தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குது? படத்தை தேட்டரில் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? குடும்பத்தோடு சென்று பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் பரப்பிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் உண்மையா? குடும்பத்தோடு பார்த்தாங்க அப்படின்னா டைவர்ஸ் திரும்ப வாங்கிட்டு அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு திரும்ப ஓடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து கதை அம்சம் கொண்டுள்ள திரைப்படமாக தலைவன் தலைவி வந்திருக்கு. படத்தில் ஏதாச்சும் வந்து ஒரு காட்சியில் கத்தலாம் வைக்கலாம், ஆனால் வந்து படம் முழுக்க கத்திக்கிட்டே இருக்கிறத எப்படி வந்து பார்த்து இந்த சகிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. நேரம்தான் நினைக்கிறேன் வந்து அதாவது ஒரு நடிகர் கஷ்டப்பட்டு நடிக்கிற நடிகர் சூர்யாவை இன்றைக்கி ஓரங்கட்டி வச்சிடுறோம். வந்து ஒரு என்ன எதுவுமே நடிப்பு தெரியாத சும்மா கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க நடிகரை விஜய் சேதுபதியை உச்சத்தில் நம்ம வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவருக்கு நேரம் நல்லா இருக்குது, அவருக்கு நேரம் சரியில்லை. சூர்யா போன்ற நடிகர் இந்த படத்தில் வந்து நடித்து அதை வந்து கத்தாமல் சைலண்டாக இருந்தாங்க அப்படின்னா குடும்பத்தோடு பார்க்குற படம்னு சொல்லியிருக்கலாம். பாண்டிராஜ் எடுத்த படத்துலேயே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான திரைப்படம்னா தலைவன் தலைவி மட்டும்தான்.